கொளத்தூர் மணி, அதாவது திராவிடம் என்றால் திருட்டு, பித்தலாட்டம், பொய், அதை மாதிரின்றதை அடிக்கடி நிரூபிக்காதீங்க. சீமானுடைய தாயார் வந்து சீமான் அவர்கள் அவ்வளோ ஆபாசமாக பேசினாரா? அதை வந்து உங்கள்கிட்ட சொன்னார். எந்த ஒரு மகனாவது பெற்ற தாயை ஒரு அவதூறாக அசிங்கமாக பேசுவானா? பேசதான் முடியுமா? ஏன்டா உங்களுக்குலாம் அறிவுன்றது இருக்கா இல்லையா? அவர் என்ன சொல்கிறார்? அரசியல் ரீதியாக தாக்குங்க, அவருடைய கருத்தை தாக்குங்க, அதை விட்டுட்டு தனிப்பட்ட வாழ்க்கை முறையை எதுக்குடா தாக்குறீங்க? உங்களுக்குலாம் அறிவுன்றது இருக்கா இல்லையான்னு தெரியல. அதுவும் போக என்ன அப்படின்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து முற்றுகையிட போனீங்களே, ரொம்ப நாளாக வந்து எனக்கு மனசுக்குள்ளே ஒரு ஆதங்கமாக இருந்து, எப்படி வந்து ஒரு தனி மனிதரை தாக்குதல் மாதிரி அவர் வந்து அவர் வீட்டை வந்து போய் முற்றுகையிட்டாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப நாள். அவர் வந்து பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணார் அப்படின்னா நீங்கள் போய் அவருடைய கட்சி அலுவலகத்தை முற்றுகையிடலாம். அதை விட்டுட்டு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையான அவருடைய வீட்டில் வசிக்கக்கூடிய குழந்தைகள், மனைவிகள், தாய் தந்தை யாருனாலும் இருப்பாங்க, அங்கே போய் நீ வந்து முற்றுகையிட்டேன்னா நீ எவ்வளவு கீழ்த்தரமான, எவ்வளவு மட்டமான, எவ்வளவு எவ்வளவு இது சொல்ல வார்த்தை இல்லை, அந்த மாதிரியான செயல்களை செஞ்சிட்ருக்கீங்க. இதுதான் உங்கள் தந்தை பெரியார் சொல்லி கொடுத்த பாடம். ஏன்னா அவரே ஆபாச தந்தை இல்லையா? அது வந்து தந்தை பெரியார் இல்லை, ஆபாச பெரியார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இனம் ஒன்றாகட்டும், தமிழ் தேசியம் வென்றாகட்டும். வாழ்க தமிழ், வளர்க நம் தமிழர்.